நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, சாவகச்சேரி வைத்தியசாலை. அஹ், இன்றைக்கும் நான் தான் சாவகச்சேரி வைத்தியசாலை MS சட்டப்படி. இது வந்து எங்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையின் வந்து அஹ், வைத்தியர்கள் வந்து அஹ், வந்தால் அஹ், பொறுப்பெடுக்கிற புத்தகம். நான் இந்த வீடியோ பதிவிடக்கூடாது, அஹ், அதாவது வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அன்ரெஸ்ட் ஒன்று வரக்கூடாது, அதாவது இயல்பு இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நான் ஒன்றுமே போடாமல் இன்றைய காலையிலும் இருந்தேன் நான். பட் தொடர்ச்சியாக டாக்டர் சமன் பத்திரனா வந்து யாழ்ப்பாணத்தை குழப்பறதுக்காகவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு அண்ட்ரஸ்ட் ஒன்று வர பண்ணுறதாலையும் இவர் ஒரு பொலிட்டிக்கலான மூவ்மெண்ட் ஒன்று செய்கிறார்ன்ற சம்பந்தமான எனக்கு ஒரு அஹ், இது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதால எனக்கு அதை குழம்பாமல் இருக்கணும்ன்றதுக்கான என்னுடைய பொதுமக்கள் வந்து குழம்பாமல் இருக்கணும். இப்படியான புள்ளியலால் தான் தமிழ் சமூகம் இழந்து அழிந்து போனது. முக்கியமாக சமன் பத்திரன் மாதிரியான ஆக்களால் தான் எங்களுடைய எங்களுடைய அஹ், தமிழ் சமூகம் அழிந்து போனது. அவர் செய்கிற அஹ், சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் காரணமாக அவருக்கு நான் சட்டம் வேணுமெண்டா சொல்கிறேன். இதில் இந்த லோயஸ் மேர் பார்ப்பீங்கள், மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர் எடுத்து பாருங்க, அதில் கிளியராக இருக்குது. அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ஹெல்த் செக்ரட்டரி மட்டும்தான், வேறு ஒருத்தருமே அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அத்தாரிட்டி இல்லை. பட் டாக்டர் சமன் பாத்திரனை தன்னிச்சையாக வந்து ஒரு community medicine pass out doctor Rajeev அவர்களை போட்டிருக்கிறார். அதை நான் இயல் அப்படியே விடுவோம் என்று பார்த்தேன். பட் எல்லா பப்ளிக்கும் வந்து அண்ட்ரஸ்ட் ஆகி கொண்டு போகிறதால இன்னொரு அஹ், இன்னொரு அஹ், திருப்பியும் ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டதால் நான் இந்த வீடியோ அவசரமாக விட்டு இந்த மக்களை வந்து நான் அமைதியாக இருக்க சொல்லி கேட்கிறேன். அஹ், ஒருத்தருமே நீங்கள் ஒரு நான் சொல்லும் வரைக்கும் ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. நான் அஹ், நான் நான் இதுவரைக்கும் ஒருத்தரையுமே பிள்ளையாக சொல்லல. அஹ், அதை விட எங்கோ அதை விட எங்கோ சொன்னேன். கடைசியாக வந்து நான் சொன்ன ஒரு வசனத்தால் தான் எல்லா போராட்டமுமே அஹ், அதோட அஹ், போலீஸும் வந்து போராட்டமும் சந்தோஷமாக போகக்கூடிய இருந்தது. எனக்காண்டி இதை கேளுங்கோ. இதுதான் டாக்டர்ஸ் வேர் சைன் பண்ணுற புக். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோதாசன் ஐயா அவருக்கும் என்னை என்னை- எனக்கு செய்த அதே அநீதி தான் செய்தவர். அஹ், கோதாசன் ஐயா ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுலேருந்து டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ண புக் இது. இந்த புக்குன்னு கடைசி பக்கத்துக்கு போகிறேன். கடைசி மு கடைசி பக்கம், அதுக்கு பிறகு கடைசிக்கு முதல் பக்கம் போ கடைசி பக்கம் போகிறேன். இதுக்கு அங்கால பக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியும், இதுக்கு அங்கால பக்கங்கள் இல்லை, சரிதானே? இந்த இந்த பத்து இந்த புத்தகத்தில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கிற டாக்டர் திஷானி அஹ், ஏழாம் தேதி வந்தவ ஆறாம் மாதம். அதுக்கு பிறகு நான் பதினாலாம் தேதி ஆறாம் மாதம் இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் சாவகச்சேரிக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காண்டி ஒரு வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் வந்து பொய் பிரச்சாரம் செய்யணும். இது வந்து ஒரு குற்றவாளிகளுக்கு எதிரான போராட்டம். அது வைத்தியர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அஹ், யாரென்றாலும் குற்றவாளிகள் தண்டு தண்டிக்கப்படணும். நோயாளர்கள் வந்து அவருடைய உரிமையை வென்றெடுக்கணுன்றதுக்காண்டி ஆரம்பித்த போராட்டம் இது. அரசியல் போராட்டம் இல்லை. இதில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கிறது doctor Ramanathan Archuna M S B H C. I, Doctor R. Archuna, assume duty as Medical Superintendent Acting today on fourteen six two thousand twenty-four at B H C, reference letter N P uh, H T C S twelve P two. But இதுக்கு முதல்ல என்னுடைய என்னோட லெட்டர் வந்து என்பிக்கு கொடுக்க, அதாவது அஹ், இவருக்கு கொடுபட்டு, பத்திரம் சாருக்கு கொடுபட்டு, அதிலிருந்து அவர் அடித்த கடிதம் தான் இதில் எழுதியிருக்கிறேன்.
இப்போவும் நான் தான் MS. அதாவது நீங்கள் இவருடைய இவர்களுடைய அந்த மக்களை திசை திருப்புறதுக்காண்டியும் போராட்டங்களை வெடிக்க பண்ணுறதுக்காண்டியும் அரசியல் லாபங்களாக வந்து மாற்றுறதுக்காண்டி டாக்டர் சமன் பாத்திர செய்கிற ஒரு ஊழலால் ஒரு, அதாவது இவர் என்னன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு இயல்பு இல்லை என்று சொல்லி காட்டி மக்களை திசை திருப்பி போராட்டங்களை நடக்க பண்ணி அதன் மூலம் ஒன்று ரெண்டு தமிழ் மக்களை சா பண்ணி அதன் மூலம் இவர் லாபமடைய பார்க்குறாரான்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்திருக்கு. அதாலோட அதனால் என்னுடைய அன்பு தெய்வங்களுக்கு, அதாவது என்ன இதுவரைக்கும் தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய அன்பு தமிழ் தெய்வங்களுக்கும் அன்பு அன்பு மொழி சார்ந்த என்னுடைய எத்தனையோ முஸ்லீம் டாக்டர்ஸ் கதைச்சிட்டோம், முஸ்லீம் ஆக்கள் கதைச்சிட்டோம், எத்தனையோ சிங்கள ஆக்கள் கதைச்சிட்டோம். என்னுடைய இலங்கை வாழ் மக்களுக்கு நான் ஒன்று வேண்டிக் கொள்றது உண்டு, இதுக்குரிய பதிலோடு நான் திரும்பி வருவேன். என்னுடைய அமைச்சர்கள் மேர், என்னுடைய என்னுடைய பொலிட்டீஷியன்ஸ் மேர் எல்லாருமே இதில் தோற்று போயினோம். இப்படியான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை சமன் பாத்திரனை வந்து கொழும்பில் இருந்து, அதாவது தெற்கு பக்கம் இருந்து வந்து தெற்கு பக்கத்துல குரலாக வந்து பிற ஒரு பிழையான ஒரு பிரதிபலிப்பை இவர் ஏற்படுத்தி சிங்களவர்கள் கூடாதுன்ற ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துறதுக்காண்டி இவர் செய்கிற செயற்பாடுகள் வந்து சரியான மன்னிக்கப்படக்கூடிய குற்றம். இவர் வந்து டாக்டர் ரஜீவை வந்து தன்னுடைய கைப்பட எழுதின கடிதத்தில் தான் MS ஆக்கியிருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி இல்லை, இங்கே செக்ரட்டரியில இருந்து கடிதம் வந்தால் அந்த கடிதத்தை காட்டணும். அண்டேட்டில் இது வரைக்கும் காட்டாமல் தான் நம்ம பேக்டேட் பண்ணிப்பட்டு ஒரு வேலையை செய்யலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில், பிற டேட் போட்டு எடுத்துக்கொள்ளலாம்னு நம்பிக்கையிலையோ அல்லது வந்து இது வந்து சட்டங்களுக்கு போகாதன்ற நம்பிக்கை நம்பிக்கையிலேயோ செய்திருக்கணும். அதால் பொதுமக்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்வது, தயவு செய்து நீங்கள் இந்த விஷயங்களுக்கு ஏமாற வேண்டாம். என்னுடைய வாயிலிருந்தோ அல்லது என்னுடைய என் சார்பான அரசியல்வாதிகளின் வாயிலிருந்தோ ஒரு வசனம் வரும் வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே யோசிக்க வேண்டாம். இது இதை ஒரு பெரிய பொருளாக்க வேண்டாம். டாக்டர் ரஜீவன் அவர்களுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை செய்கிறதுக்குரிய ஆசையை அவற்றை ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி நான் ஒன்றுமே கதைக்காம விட்டேன். நான் அவரும் சாவகச்சேரி MS லிஸ்ட்டில் வரட்டும் என்று அவர் வாழ்க்கையில் ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டனாக வரையிலாது. என்னோட அவர் அந்த கோர்ஸ் எடுக்கையில் அவர் படித்தது கம்யூனிட்டி மெடிசின். பட் அவர் என் அண்ணா தானே, அதால் என் அண்ணாவை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. Thank you so much. With love doctor Ramanathan Archuna. இப்போதைக்கு நான் தான் MS. அது என் ஹாஸ்பிட்டல் இல்லை, அது என் வீடு. நான் திருப்பி வருவேன், நான் என் வீட்டை கட்டி எழுப்புவேன். நன்றி, வணக்கம். நான் திருப்பவும் உங்களோட இணைஞ்சு கொள்வேன்.